ஆசிய தரங்கத்திலே அறிஞர் கருத்துண்டை போட்டிருக்க.
ம்.
இவ்வுலகை சிறப்பானதாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரும் முக்கிய அங்கம் வகிக்கிறோம்.
இது ஒவ்வொரு தான் ஒவ்வொருவரும் ப-
நாங்களும் தான், நீங்களும் தான், ஒவ்வொருவரும். சரியோ? மலையக மக்களுக்கு பிரஜாவுரிமை வழங்குதல். சரியோ?
ம்.
ம். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மலையக தமிழ் மக்கள் இலங்கையின் முழுமையான பிரி பிரஜைகளாக ஆக்கப்படுவர் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஆ, சந்தோஷமான செய்தி ஒன்று.
வாழ்த்துக்கள். ம்.
சரியோ? மலையக தமிழர்கள் தொடர்பில் தனது மனப்பதிவுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மை காலமாக தெரிவித்து வந்துள்ளார்.
ம்.
<laughs> இந்நிலையில் மலையக தமிழ் மக்களை இலங்கை திருநாட்டின் பிரஜைகளாக ஆக்குகின்ற நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் என பிரஸ்தாப அமைச்சர் கூறியிருப்பது மன ஆறுதலை தருகிறது. ஆனா இதை செய்தால் நீ சொல்லு.
ஒன்று. ம். ஒன்று இந்தியா க பொறுப்பெடுக்கணும், இல்லாட்டிக்கு இலங்கை பொறுப்பெடுக்கணும், இல்லாட்டில் கரைச்சல் தான்
ம். ஓ, பொறுப்பு பொறுப்பு கரெக்ட். ஆனால் இவர் இது காலாகாலமாக ஒரு பொறிக்கப்படும் அனுரகுமார திசாநாயக்கா என்ற ஆட்சியிலே இப்படி இந்திய மக்களுக்கு ஒரு விடிவு கிடைச்சது மறக்க முடியாது. ஏன்னா காலாகாலமாக உலகம் இருக்கும் வரைக்கும் இந்த பேர் மாற்றப்படாது.
இருக்கும்.
அதான் செய்யணும் என அவர் செய்வார் என்று நம்புகிறோம், நம்புவோம்.
ம். ம்.
ம். உண்மையில் மலையக தமிழ் மக்கள் படுகின்ற துன்ப துயரங்கள் கொஞ்சமல்ல. நாடற்றவர்கள் என்ற மிக மோசமான நிலையை கடந்து அவர்களின் வாழ்விடங்கள், அவர்களுக்கான ஊதியங்கள், இயற்கை அனர்த்தங்களால் அவர்கள் எதிர்கொள்கின்ற ஆபத்துக்கள் என நீண்டதொரு பட்டியலை நாம் முன்வைக்க முடியும்.
ம்.
உண்மை, அந்நியர் ஆட்சியில் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக தமிழகத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட தமிழ் மக்கள் மலையக பகுதியில் குடியமர்த்தப்பட்டனர். தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக அழைத்து வரப்பட்ட இவர்கள் உழைப்பை முதலாளித்துவ வர்க்கம் உறிஞ்சி குடித்தது. இதற்கு மேலாக அவர்களை நாடற்றவர்களாக பிரகடனம் செய்கின்ற மிக மோசமான அநியாயமும் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது. இவ்வளவு கொடுமை என்னடா இது! அவங்கள வச்சு வேலையை செய்விச்சு, அவங்கள வச்சு இந்த நாட்டை முன்னேற்றி, நாட்டின் வருமானத்தின் முதுகெலும்பு மலையகம்னு சொல்லி, அப்போ இவ்வளவு அந்த அட்டை உறிஞ்சுறதை விட இவங்களுடைய உறிஞ்சல் பயம் பயம் வருவான்.
கொடுமையிலும் கொடுமை.
இவன் உறிஞ்சல் வந்து அட்டை உறிஞ்சலுக்கு நின்று அதோட எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்து உண்மையா மலையக மக்கள் நாங்கள் நடுவே சொல்கிறோம். எனக்கு சரியான கவலை அதோட இல்லையே, பாவங்கள் உண்மையா எவ்வளோ கஷ்டப்படுவோம் நாங்கள் வாழ்றது அதோட இல்லையே.
ம். ஆ. ம். அதை மறக்கக்கூடாது.
ஓ, அரசு உத்தியோகத்தர்கள் மக்களுடைய வரியில பணத்துல சம்பளம் போடுற மாதிரி அதுவெல்லாம் இலங்கையே வாழ்ற மாதிரி இல்லையடா.
ம். ம்.
அவ்வளோ கஷ்டப்படுறோம்.
வெளிநாட்டு வருமானம் அவங்களால.
ஓ சு இதற்கு மேலாக அவர்களை நாடற்றவர்களாக பிரகடனம் செய்கின்ற மிக மோசமான அநியாயம் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது.
ம்.
அதே நேரம் நாடற்றவர்கள் என்ற கோதாவில் மலையக தமிழ் மக்களின் அடிப்படை தேவைகளை இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் எவரும் வழங்க முன்வரவில்லை. ஆம், சௌமியமூர்த்தி தொண்டமான் எந்த ஆட்சியிலும் அமைச்சர் பதவியை பெற்றிருந்த போதிலும் மலையக தமிழ் மக்களின் அவலங்களை போக்குவதில் அவர் கணிசமான வெற்றியை அடைந்தார் என கூற முடியவில்லை.
ம்.
எதுவாயினும் அன்றைய சூழ்நிலையில் சௌமியமூர்த்தி தொண்டமானின் அரசியல் நகர்வு அர்த்தமுடையதாக இருந்தன.
ம்.
ஆயினும் அவரின் மறைவுக்கு பின்பான அவரின் வாரிசுகளின் அரசியல் என்பது மலையக தமிழ் மக்களின் வாழ்வியலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கவில்லை. தொண்டமான் பரம்பரை என்ன?
ம்.
ம். இது ஒரு புறம் இருக்க, மலையக தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுப்பதில் எங்கள் தமிழ் அரசியல் தலைவர்களும் கரிசனை காட்டவில்லை என்றே கூற வேண்டும். ஒரு தடவை அதை பற்றி கவனம் இல்லை, கதையே இல்லை, கரிசனை காட்டவில்லை என்ன என்றே கூற வேண்டும். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மலையக தமிழ் மக்களின் பிரஜா உரிமை, அவர்களின் குடியிருப்புகள், அவர்களுக்கான ஊதியங்கள் உட்பட அத்த அந்த மக்களின் வாழ்வியல் தொடர்பில் கவனம் செலுத்துவது வரவேற்கப்பட வேண்டும். ஏனெனில் மண் சரிவு எனும் இயற்கை அனர்த்தத்தால் மலையக தமிழ் மக்கள் உயிரிழப்புகளை சந்தித்து வருகின்றனர்.
ம்.
இந்த அவலம் அவர்களை வதைக்கின்றது. எனவே பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் கூறிய விடயம் பாராட்டப்பட வேண்டியதுடன் மலையக தமிழ் மக்களின் உயிர் பாதுகாப்புக்கும் ஊதிய பாதுகாப்புக்கும் அரசாங்கத்தால் உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும் என்பது இங்கு குறித்துரைக்கப்பட படலா
கப்.
ஓ குறித்துரைக்கப்படாது குறித்துரைக்க வேண்டும் என்று சொல்றார்.
ம்.
அப்ப உண்மைதான். இவ்வளோ காலம் இவ்வளோ அரசியல் தொண்டமான பரம்பரை இருந்தோண்டு சும்மா அங்கே இருக்கிறவையும் எலெக்ஷன் வர நேரம் கத்துவினோம், அது செய்கிறோம் இது செய்கிறோம். ஆனால் ஒரு நேரம் பேருந்து அவங்க போகிறோம் இல்லை வாரோம் இல்லைன்னு இந்த மக்கள் கவலைப்படுகணும் இல்லையே. அப்போ அரசியலுக்காகத்தான் நடத்தி கொண்டு வந்தவை அந்த மக்களை. அந்த மக்கள் உண்மையில பாவம், தங்களுடைய ரத்தத்தை கொடுத்து உழைச்சி ரொட்டி தான் சாப்பிடுங்களேன் பாவங்கள். ரொட்டி தான் கூட அவை என்ற தேசிய உணவாக இருந்தது. அப்படி அவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கோதுமை தான் அவர்களுடைய தேசிய உணவு பாவங்கள்.
கோதுமை மா.
அப்போ அவர்களுக்கு ஒரு விடிவு வாரது எங்களுக்கும் சந்தோஷம் இல்லையே.
ம்.
அனுர அரசுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அவர்களுக்கு தொடர்ந்து விரைவாக இதை செய்து முடிக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் வந்து அதை தாமதிக்கக்கூடாது. செய்ய நினைச்சா செய்து விடணும். இந்த யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் சொன்ன மாதிரி கட்டுறவன் பார்த்தாச்சு கொண்டு வந்து பறிச்சு விட வேண்டிய ஒரு நாளை பறிச்சு போட்டு அடுத்த நாள் ஆக்கள் தானே இருக்கணும்.
ம். ஆ.
ஆ என்ன கேட்டால் நாங்களும் போவோம். என்ன சும்மா இருக்கிறவங்களையும் கேட்டால் நாங்களும் போவோம்.
ஆ, வேறு சும்மா நினைக்கிறோம்.
ஓ பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போயினா நாலு பேருக்கு பாஸ்போர்ட் அது கொடுக்கலாம் இல்லையே.
ம்.
ஓ அப்போ பாஸ்போர்ட் டக்குன்னு டக்குன்னு உடனே சுட சுட செய்து போடணும். இந்த அரசியல் மாறிடும். இன்றை கொண்டு நாளை கொண்டு நடக்குது இல்லையே. அதனால இதுவெல்லாம் நடந்து எங்கள் மலிய மக்களுக்கு நிறைவான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனை கேட்டுக்கொண்டு அனுரசுக்கு நன்றி சொல்லி அவர்களையும் இதை வினியமாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.